இருக்குதோ, கம்யூனிஸ்ட் தலைவர் லெனினா, லெனின் உடல் கூட வச்சுட்டு இருக்கிறான். நபின்ற கூடாது, நபிமார்களுடைய உடம்ப மண்ணு திங்காது. அந்த உடம்புல நறுமண நாற்றம் எடுக்கும் பாருங்க. இன்னைக்கு மூத்தா போயிட்டோம்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஈ மக்க ஆரம்பிக்கும். அப்புறமேல் பத்தி சந்தனம் என்னதான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பாக்க எதுக்கு வைக்கிறாங்க? அந்த வாடை வெளியே வர வந்துகிட்டு தான் இருக்குது. வெளிப்படும், மலச்சலம் வெளிப்படும். செத்த பிறகு கண்ட்ரோல்ல நீங்கிறதா இருக்கிறதெல்லாம் வெளியே வரும், அசிங்கமா இருக்கும். அப்ப பார்க்கும்போது உடல்ல வேற ஈ மக்க ஆரம்பிக்கும், உடல்லையே துர்வாடை வீச ஆரம்பிச்சிடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, கற்பூரம் அது இது பத்தி கித்தி எல்லாம் கொளுத்தி வச்சனால ஜனாசாவுக்கு போகணும் தெரியறது இல்ல. அதெல்லாம் இல்லாம வச்சு பார்த்தாங்கன்னு சொன்னா மூக்குப்பத்தி தான் போகணும். இந்த ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும் பாக்குறீங்களா, கிட்ட நெருங்க முடியுதா? அந்த மாதிரி தான் எல்லா பாடியும் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்ப பார்த்தா அப்படி அப்படி தளதளண்டு நறுமணம் வீசுது, உருவம் நாற்றம் எடுக்கல. அப்ப மூத்தா போல நினைப்பு வருமா வராதா? எதனால இப்படி வருது? செத்த உடம்பு மாதிரி இல்ல, உசுரா எந்திரிப்பாங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப செத்த உடம்பு மாதிரி தெரியல, ஈ மொக்க காணாம, வேற வேற நாற்றம் வர காணாம, இப்படி நறுமணம் கமழுத. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போல ஒரு சாரார். அதுல உமர்லாம் இருக்காரு. உமர் எப்படிப்பட்ட சஹாபி, அவர் மாதிரி ஆட்கள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் மூத்தா போலங்கிறாங்க. இன்னும் சொல்ற போனா அருவாளை வாழை எடுத்துக்கிட்டு நிக்கிறாரு. யாராவது ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டீங்கன்னு சொன்னீங்க தலையை சீவிருவேன், ரசூலுல்லாஹ் மூத்தா போனதா சொன்னா தலையை சீவிருவேங்கிறாரு. அப்ப அப்படி எல்லாம் நடுங்கி நிக்குது. அபூபக்கர் சித்திக் வெளியே போயிருக்கிறாங்க, ஊர்ல இல்ல. கேள்விப்பட்டு வர்றாங்க. வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்ப வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு நெத்தியில முத்தமிடுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இந்த பாடி உடம்புல முத்தமிடுறாங்க. முத்தமிட்டு சொல்றாங்க, தீபுத்த ஹய்யம் வ மையித்தா. அழகான வார்த்தை பாருங்க. நபியே, நீங்கள் உசுரோட இருக்கும் பொழுதும் நறுமணம் கமழ்ந்தீர்கள், மையத்தா இருக்கும் போதும் நறுமணம் கமழ்கிறீர்கள். மூத்தா போயிட்டீங்க அவரு. பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு? திபுத்த ஹய்யம் வ மையித்தா. அபூபக்கர் சித்திக்கு மட்டும்தான் இது போல்ட்டா சொல்றாரு. நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் வாசம் அடித்துக் கொண்டிருந்தீர்கள், மையத்தா இருக்கும் பொழுதும் வாசம் அடிக்கிறீர்கள் சொல்லி மௌத்தா போயிட்டாங்கிற செய்தியை மக்களுக்கு இப்படி முதல்ல கொடுக்கிறாரு. அடுத்து சொல்றாரு, மா ஜஅலல்லாஹு லக்கல் மௌத்த இல்லல் மௌத்தத்தல் ஊலா. ஒரு மௌத்த தவிர இன்னொரு மௌத்து அல்லாஹ் உங்களுக்கு தரல. இப்போ ஒரு மௌத்து, அப்புறம் இன்னொரு பொழைச்சி மறு மௌத்து அதெல்லாம் கிடையாது. ஒரு மௌத்து தான் உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். ஒரு மௌத்து தான் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், அதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிவிட்டு வெளியே வர்றாங்க. அந்த மக்கள் எல்லாம் கூடி நிக்குது. ரசூலுல்லாஹ் முத்தமிட்டு வந்து மக்களை நோக்கி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், மன் கான யஅபுதுல்லாஹ ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத். உங்களில் யாராவது முகம்மதை வணங்கக்கூடியவர்கள் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் மேல அப்படி உசுர வச்சிருந்தவங்க முகமதுன்னு வார்த்தையை கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு பெரிய ரசூலுல்லாஹ் மேல இந்த நேரத்துல சொல்ல வேண்டி இருக்குது. அல்லாஹ் வாக்க பாக்குறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மௌத்தே ஆகாத ஜீவன் நினைச்ச அல்லாஹ்வுல அல்லாஹ் வாக்குறதுக்கு பாக்குறாங்க. அல்லாஹ் ஒருத்தன் தான் சாகாமல் உசுரோடு இருக்கிறவன். பாக்கி யாரா இருந்தாலும் மனிதன் சாகணும். சாகாம உயிரோடு இருக்காங்க நினைச்சாலே அது கடவுள் தன்மை அப்படிங்கறதுனால சொல்றாங்க. மன்கான யஅபுது முஹம்மதன், புகாரில வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees, யாரு முகம்மதை வணங்குபவர்கள் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்ன முஹம்மதன் கத்மாத், முகமது நிச்சயமாக இறந்து விட்டார். ஒமன் கான யஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத், அவன் தான் சாகாமலே உயிரோடு இருக்கக்கூடியவன். சாகாமல் உயிரோடு இருக்கிற அல்லாஹ். நீங்க இப்ப அல்லாஹ்னு சொல்றீங்களா, இவரை ரசூல்னு சொல்றீங்களா? என்ன சொல்ல போறீங்க நீங்க? முகமது அல்லாஹ்ங்க போறீங்களா? சாக மாட்டான்னு சொல்ல போறீங்களா? அப்புறம் அவரை கடவுளாக்க போறீங்களா என்று மக்கள்கிட்ட கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு Quran ல இருந்து வசனங்கள் அள்ளி விடுறாங்க மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி. அபூபக்கர் சொன்னா கேட்டுக்கிறாங்களா அந்த மக்கள்? அல்லாஹ் சொன்னாதான் கேட்பாங்க. Quran ல இருந்து ஆதாரங்கள் இருக்குது. அந்த நேரத்துலங்க என்னதான் விவரம் உள்ளவங்களா இருந்தாலும், என்னதான் பெரிய ஆற்றல் சிந்தனையாளர்களா இருந்தாலும், இந்த மாதிரி பேரிழப்புகள் ஏற்படும் பொழுது சிந்தனை மழுங்கி போயிடும். நம்ம பெரிய அறிவாளியா இருப்போம், பெரிய சிந்தனையாளரா இருப்போம், வீட்டுல யாரோ மூத்தா போயிருவாங்க, அன்னைக்கு பெரிய சார்பா கட்டுரை எழுதிட்டு இருப்போமா, மூளை வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது, அன்னைக்கு அப்செட் ஆகி போயிடும், ஒன்னும் ஓடாது, பேனா எடுக்க சாப்பிட முடியாத, குடிக்க முடியாத. அப்ப சஹாபாக்களுக்கு மனைவி மக்களை எல்லாம் அவனா நேசிச்சாங்க ரசூலுல்லாஹ்வை. அந்த இழப்புல வந்து Quran உடைய வசனங்கள் அவங்க மறந்து போயிடுது. அந்த அன்பு தான் மேலோங்குது. அன்பு மேலோங்கி ரசூலுல்லாஹ் செத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, சாவக்கூடாது, உசுரோட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை வெளிப்படுத்துறாங்க, சாவல மூத்தா போல அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரொம்ப ஸ்டடியான ஆளு. அவரு சொல்லிவிட்டு சொல்றாரு, நீங்கள் Quran ஐ வாசிக்கலையா? நேத்து ஒரு ஆயத்து வாசி நான் சொல்லி காட்டுறாங்க, ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், போர்க்களத்துல உஹதுல இறங்குனுச்சே, இறந்துட்டாங்கன்னு ஒரு வதந்தி கிளம்புன உடனே அல்லாஹ் கேட்டானே, ஏன்டா இவருக்கு இறந்துட்டாருன்னா இதுக்கு ஒரு ஓடி போய் போறியா Islam த்தை விட்டு, இவங்களுக்காக நீ Islam த்துக்கு வந்தியா, எனக்காக நீ வரலையா அப்படின்னு கேட்டான். நேத்து ஒன்று சொல்லி இருக்கிற அந்த ஆயத்துக்கு விளக்கம். அந்த ஆயத்தை எடுத்து இந்த இடத்துல போடுறாங்க, ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது தூதர் தான், தூதரை தவிர வேறு இல்லை. அது ஹலத்து மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னால் பல தூதர்கள் போய்விட்டார்கள். ரசூல்மார்கள் மௌத்தா போக கூடாதுன்னு இருந்தா அவங்கள போயிருக்க மாட்டாங்க, போயிட்டார்கள். அவையும் மாத்த இந்த முகமது இறந்து விட்டால், அவ குத்தில கொல்லப்பட்டு விட்டால், இன்கலபத்து மல ஆக்காபிக்கும், வந்த வழியை திரும்பி போக போறீங்களா? ரசூல்லா மூத்தா போயிட்டாங்க, மனுஷனை வணங்கிட்டு இருந்தீங்க இது வரைக்கும், மனுஷனை வணங்கிட்டு இப்பதான் அல்லாட்ட வந்தீங்க, திரும்ப பழையபடி மனுஷனை வணங்க போறீங்களா? ரசூல்லா வணங்க போறீங்களா? வந்த வழியை திரும்ப போறீங்களா என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்தை எடுத்து போட்ட உடனே உமர் இப்படி கையில உள்ள வாழ்க்கையில உழுவுது. அவர் தான் வெட்ட வேண்டாரு. ரசூலுல்லாஹ் மூத்தா போனதா யாராவது சொன்னீங்க தலையை சீவிர வேண்டாரு. அவர் கையில உள்ள வாழ்க்கையில விழுந்துருச்சு. அல்லாஹ்வுடைய இப்படி ஒரு வசனம் இருக்கு, இதை கூட நம்ம கவனிக்காம இருந்துட்டோமே, நம்ம அந்த முகப்பத்திரை இதுல நிதானம் தவறி போய் இது கூட கவனிக்காம இருந்துட்டோமே, இன்னும் எடுத்து எடுத்து போடுறாரு. இன்னக்க மையத்துன், ஓ இன்னஹும் மையித்தூன், நபியை நீங்களும் மையித்து இறக்கக்கூடியவர் தான், அவர்களும் இறக்கக்கூடியவர்கள் தான். Quran ல இருக்குது. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், இதை எடுத்து போடுறாரு, இன்னக மையித்துன் ஓ இன்னஹும் மையித்தூன் அல்லாஹ் சொல்றானே, அதை நீங்கள் கேட்க மாட்டீர்களா? இவர் இறந்து விட்டால், கொல்லப்பட்டு விட்டால் வந்த வழியே போய்விடுவீர்களா அல்லாஹ் கேட்கிறானே, அதை நீங்க நினைக்க மாட்டீர்களா அப்படின்னு போட்ட உடனே மக்கள் எல்லாம் ஒரு கருத்துக்கு வந்துடுறாங்க. நமக்கு என்ன விளங்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது முகப்பத்து வைப்பதுல அபூபக்கருக்கு மிஞ்சினவர் கிடையாது. நல்லா ஞாபகம் பண்ணிக்கணும். இந்த உம்மத்துல கியாமத் நாள் வரைக்கும் வர்ற உம்மத்துல ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்து உலக அழியிற வரைக்கும் தோன்றக்கூடிய முஸ்லீம்கள்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் மேல வச்சாங்களா முகப்பத்து, அவர் தான் தோழரா இருந்தார். அவ்வளவு முகப்பத்து ரசூலுல்லாஹ் மேல இருந்துச்சு. அதை விட மார்க்கத்தை பற்றி அறிவு அதிகமா இருந்துச்சு. அல்லாஹ் வேற, ரசூல் வேற. அல்லாஹ் அல்லாஹ் தான், ரசூல் ரசூல் தான். அல்லாஹ்வுடைய இடத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. உலகத்துல எந்த மனுஷனையும் ரசூல் இடத்துல வைக்க மாட்டாங்க. இதுதான் முகப்பத். முகப்பத் விளங்குதீங்களா? அல்லாஹ்வுடைய இடத்தை ரசூலுக்கு கொடுக்காதீங்க, ரசூலுடைய இடத்தை உலகத்துல எவருக்கும் கொடுக்காதீங்க. எந்த மகான் கொம்பனா இருந்தாலும் சரி, ரசூலுக்கு கீழே தான். தாய், தந்தை, மனைவி, மக்கள், அஜர்த்து, அவர் இவர் எல்லாம் கீழே. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மீதி. எதுக்கு தான் சொல்றேன்னு கேட்டா, இந்த டாபிக் ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லும் பொழுதெல்லாம் ஃபித்னாக்கள் என்ன செய்யப்படும், வேற மாதிரி எல்லாம் பேசப்படும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் திருமறை Quran லயும் அவங்களுடைய வாழ்க்கையில உள்ள வரலாற்றிலையும் நமக்கு எப்படி எடுத்து காட்டுறான்னு கேட்டா, மனிதராகத்தான் காட்டுறான். அல்லாஹ் அவனுடைய அதிகாரத்தை வந்து யாருக்கும் கொடுத்த மாதிரி காட்டவே இல்லை, யாருக்கும் அதிகாரத்தை பங்கு வச்சு கொடுத்த மாதிரி காட்டல. அப்ப இது வரைக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு தொகுப்புரை, இது வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும், நாளைக்கு உள்ள தலைப்புக்காக வேண்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல வந்து ஓரிரை கொள்கை தான் இடம் இருக்குது. யாரையும் மகான்னு சொல்ல நமக்கு அதிகாரம் இல்ல. எந்த நபிமார்களாக இருந்தாலும் அவர்கள் என்னவாக முடியாது, மகான்கள் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்கு சில நபிமார்கள் ஆதாரங்கள்லாம் காட்டணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தா கூட அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அதிகாரம் யாருக்கு என்ன செய்யல, கொடுக்கப்படவில்லை என்பத விஷயங்களை எல்லாம் இந்த இவ்வளவு நாட்களா நினைஞ்சிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த விஷயங்கள் வந்து இந்த தர்காவை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் என்னென்ன எடுத்து வைக்கிறார்கள். நிறைய வாதங்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வாதத்தை எடுத்து வச்சோம்னா என்ன ஆயிரும், அதுக்கு டைம் பத்தாது, ரமலானே பத்தாது. என்னென்ன ஆர்குமெண்ட் எல்லாம் அவங்க எடுத்து வைக்கிறாங்க, என்ன ஆயத்தை வச்சு நம்மளை ஏமாத்துறாங்க, என்னென்ன Hadhees களை வச்சு ஏமாத்துறாங்க, என்னென்ன தர்க்க ரீதியான காரணங்களை அந்த காரணம் இந்த காரணம் எல்லாம் சொல்லி நடைமுறையை சுட்டி காட்டி என்னென்னலாம் சொல்றாங்க என்ற வாதங்களை எதிர்வாத ஏகத்துவமும் Thowheed எதிர்வாதம் தான் தலைப்பு கொடுத்தோம். Thowheed தான் தெரிஞ்சிருக்கும் இது வரைக்கும். இதுதான் Thowheed, அல்லாஹ் ஒருத்தன் தான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இப்ப எதிர்வாதங்கள் இருக்குல்ல, அதுதான் நம்மள ரொம்ப வழிகெடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த எதிர்வாதங்கள்லாம் உருப்படாத வாதம் என்பதை மக்களுக்கு விளக்கிட்டோம்னு சொன்னா மக்களை ஈஸியா நினைஞ்சிடலாம், சரியான பாதைக்கு கொண்டு வந்துட முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வாதமோ அல்லது இரண்டு மூணு வாதங்களோ டயத்தை பொறுத்து எதிர்வாதங்களும் அது எவ்வளவு தப்பான வாதங்கள், எவ்வளவு அர்த்தமில்லாத வாதங்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து பார்ப்போம்.